ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மாடி தோட்டம் என்ன படிக்க போறோம்னா cucumber தான். வாங்க படிக்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒண்ணு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு.
Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்ன அறுவடை பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் தான். இங்கே பாருங்க, வெள்ளரிக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஒரே ஒரு சின்ன கொடியில தான் பாருங்க. இங்கே ஒரு வெ- வெள்ளரிக்காய் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்றது தான், வீட்டு காய்கறி கழிவும் தண்ணி மட்டும்தான். வேற எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்றது. ஒரே ஒரு கொடியிலேருந்து எப்படி பாருங்க, அதிலே பாருங்க இன்னும் பூலாம் விட்டுருக்கு. இதோட ஷேப்பே பாருங்க, லீஃப்ல அந்த ஹார்ட் ஷேப்ல இருக்கு பாருங்க. இந்த வெள்ளரிக்காய் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு வந்து நல்லது. அதுவும் இந்த சம்மர் டைம்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது.
வாங்க இப்போ cucumber போய் படிக்கலாம்.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, cucumber எல்லாம் பறிச்சாச்சு. பாய்.